உயிரோடு உயிர் கோர்த்து வாழவா.
அனைவருக்கும் வணக்கம். தல அஜித்தோட புது படம் அப்டேட் வெளியாகிருக்கு. படத்தோட அப்டேட் பார்க்கும்போது தல ரசிகர்களுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சியை கொடுத்துருக்கிறது. ஏன்னா விடாமுயற்சி அப்டேட் வெளியாகும் நிலையில் இருக்கும் தல 63 அப்டேட் வெளியாகிருக்கிறது. இதை பார்க்கும்போது தல ரசிகர்களுக்கு மீண்டும் ஒரு கொண்டாட்டத்தை கொடுத்திருக்கிறது. அதற்கு முன்னாடி தலையுடைய தல ஆபரசம் சில நெகட்டிவான பல விஷயங்கள் ஓடிக்கொண்டிருந்தது. அதையெல்லாம் தகர்த்து ஒரு அப்டேட் தல ரசிகர்களுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுத்திருக்கிறது. இதை ரசிகர்கள் ஏற்றுக்கொண்டு மிக விரைவாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். தலை மீண்டும் குணமடைந்து வருவதற்கான முயற்சிகளும் நடந்து கொண்டிருக்கிறது. தல ரசிகர்களும் பிரார்த்தனையில் இருக்கிறார்கள். தலை கண்டிப்பாக குணமடைந்து வருவார்.
உயிரோடு உயிர் கோர்த்து வாழவா.